ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மனதில் சங்கமம் அப்படிங்கிற டைட்டிலில் நம்ம ஒரு ஸ்டோரி பார்த்துட்ருக்கோம். பிஃபோராக என்ன நடந்துச்சு அப்படின்னா, மீரா ஷீலாவுடைய வீட்டுக்கு போயிருப்பாங்க. ஒன் டே ஃபுல்லாக அங்கே தான் இருப்பாங்க. ஸோ அவங்களுக்குள்ள நல்லா அரட்டை அடித்து நல்லா அந்த டே ஃபுல்லாக நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் அவங்க வீட்டுக்கு போயிடுவாங்க, இவங்க அங்கே இருப்பாங்க. ஸோ இது வரைக்கும் பிஃபோரை பார்த்தது. இப்போ என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஸோ அவங்களும் அவங்க வீட்டுக்கு போயிடுவாங்க. இவங்களும் அவங்களோட ஒர்க் பார்த்துட்டு நைட்டு டின்னர் ஃபுல்லாகவே ஷீ மீரா வந்து ஷீலாவுக்கு செஞ்சு வச்சுட்டு போயிடுவாங்க. அதை சாப்பிட்டுட்டு ஃபுல் ரெஸ்ட். அடுத்த நாள் எந்திரிச்சிட்டு மீரா டக்கு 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 டக்குன்னு வேலையெல்லாம் முடிச்சுட்டு அவங்க லேப்டாப் எடுத்துகிட்டு கிளம்புவாங்க. உடனே அவங்க பொண்ணு, என்னம்மா ஏன் இவ்வளோ ஃபாஸ்ட்டாக எல்லா ஒர்க்கும் பண்ணிகிட்ருக்க, ஏன் எங்கேயோ போறியாம்மா, இன்றைக்கி ஏதாவது மீட்டிங் இருக்கா அப்படின்னு கேட்பாங்க. ஆஹா இல்லை இல்லை, நான் ஷீலா வீட்டுக்கு போகணும் அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன அப்படின்னு கேட்பாங்க. இல்லடி நேற்று அவங்களுக்கு உடம்பு சரியில்லைல்ல, ஸோ இன்றைக்கி நான் அவங்க வீட்டில் போய் ஒர்க் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. நீ நிஜமாக ஒர்க் பண்ண தான் போறியாம்மா அப்படின்னு கேட்டாங்க. ஏன்டி அப்படி கேட்குற, என்னெல்லாம் பார்த்தா ஒர்க் பண்ணுற மாதிரி தெரியலையா? இல்லைம்மா நீ ஒர்க்குன்னு வந்தால் ரொம்ப டெடிக்கேட்டடாக இருப்ப, ஒர்க் நல்லா பண்ணுவ, அது எனக்கு தெரியும். ஆனால் அங்கே போனால் ஒர்க் பண்ணுவியா அப்படிங்கிறது எனக்கு தெரியலையேம்மா அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் பண்ணுவேன். நிஜமாலுமே உன் ஒர்க்கை கம்ப்ளீட் பண்ணுறியாம்மா அப்படின்னு கேட்பாங்க. ஏய் அம்மாடினா ஏன்டி என்னை எப்போ பார்த்தாலும் சந்தேகப்பட்டுக்கிட்டே இருக்க, நான் ரொம்ப ஜென்யூன்டி, உனக்கு தெரியாதா, என் வேலை விஷயத்தில் நான் கரெக்டாக இருப்பேன் அப்படின்னு சொல்லுவாங்க மீரா. எனக்கு என்னமோ தெரியலம்மா, வர வர உன் சேட்டை அதிகமாகிட்டே இருக்குது, என்ன விஷயம்னு ஒன்றும் புரிய மாட்டேங்குதுமா அப்படின்னு சொல்லுவாங்க மீராவோட பொண்ணு. அதெல்லாம் எதுவும் இல்லை, நான் பார்த்துக்கிறேன், நீ போய் உன் வேலையை பாருடி அப்படிம்பாங்க. ம் போகிறேம்மா போகிறேன், என் வேலையை தான் நான் பார்க்க போகிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆ ஓகே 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 பா போ போ பாய் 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 அப்படிம்பாங்க. சரிதான் கிளம்பு நீ, எனக்கு காலேஜு கூட நான் இந்த அளவுக்கு அவசரப்படலாமா, எனக்கு காலேஜுக்கே இன்னும் டைம் இருக்குது, நீ என்னடானா இவ்வளோ சீக்கிரத்தில் ரெடியாகி நிற்கிற அப்படின்னு சொல்லுவாங்க. ஏய் அதெல்லாம் எதுவும் பேசாத, உனக்கு எல்லாமே ரெடி ஆயிடுச்சு, நீ எல்லாத்தையும் எடுத்துகிட்டு நீ நீ ஆஃபீஸ்க்கு போ, சாரி காலேஜுக்கு போ, நான் என்னோடய வேலை பார்க்க போகிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அம்மா அப்பா தூங்கிட்டு இருக்காருமா அப்படி சொல்லுவாங்க. இல்லடி அவர் எப்போவோ கிளம்பி போயிட்டாரு அப்படி சொல்லுவாங்க. என்னம்மா சொல்கிற? ஆமாம் அவருக்கு இன்றைக்கி ஏதோ முக்கியமான வீட்டு இருக்குன்னு அவர் எப்போவோ கிளம்பி போயிட்டாரு அப்படிம்பாங்க. ஓ அதனால தான் இவ்வளோ ஃபாஸ்ட்டாக போறியாம்மா அப்படி சொல்லுவாங்க. ம் ஆமாம் அப்படி சொல்லுவாங்க. நீ நடத்துமா நீ நடத்து, உன் காற்றுல நல்லா மழைமா அது மட்டும் தெரியுது, என்ஜாய் பண்ணுமா அப்படின்னு சொல்லுவாங்க மீராவோட பொண்ணு. சரிடி வெட்டியாக பேசுது, எனக்கு டைம் ஆகுது, பாய் பாய் அப்படின்னு சொல்லிட்டு ஓடிடுவாங்க. அங்கே போனதுக்கப்புறம் காலிங் பெல் அடிப்பாங்க. காலிங் பெல் அடித்ததும் மீரா அடிச்சிட்ருப்பாங்க இல்லையா, காலிங் பெல் அடிச்சுட்டு ஷீலா என்ன பண்ணுவாங்க, இவ்வளோ சீக்கிரமாவா அவங்க வரப்போகிறாங்க அப்படின்னு நினச்சி கேஷுவலாக வந்து டோர் ஓப்பன் பண்ணுவாங்க. அப்படியே டோர் ஓப்பன் பண்ணதும் மீரா வந்து அவங்கள பார்த்து அப்படியே ஸ்டன்னாகி நின்றுடுவாங்க. ஏன்னா ஷீலா ரொம்ப அழகாக ரெடியாகி நிற்பாங்க. அவங்க அந்த என்ன சொல்கிறது, அவ்வளோ சீக்கிரத்தில் இவ்வளோ அழகாக ரெடியாகி நிற்கிறத பார்த்ததும், ஹே எங்கேயோ போறியா அப்படின்னு கேட்பாங்க. இல்லையே.
வெளியில் எங்காவது போறியா? ம் இல்லை. ஏதாவது விசேஷமா? ம் இல்லை. உன் பர்த்டேவா? ம் இல்லை. கோயிலுக்கு எங்கேயாச்சும் போறியா? ம் இல்லை. காலேஜுக்கு போறியா, உன் பொண்ணோட காலேஜுக்குன்னு கேட்பாங்க. இல்லை. இப்போ ஏன் இத்தனை கேள்வி கேட்டுட்ருக்க? இல்லை, இவ்வளோ காலையிலே இவ்வளோ நல்லா ரெடி ஆகிட்டு எங்கே கிளம்பிட்டீங்க அப்படின்னு கேட்பாங்க. எங்கேயும் கிளம்பல. ஆ சும்மா ரெடி ஆகணும்னு தோணுச்சு, ரெடியானேன். இல்லையே, எங்கே வெளில போகிற மாதிரியே ரெடி ஆயிருக்கியே, உண்மையை சொல்லு, எங்கே வெளில போகிறியா, இல்லை நான் வந்ததுனால போக மாட்டேன்னு சொல்லி என்னை சமாளிக்கிறியா அப்படின்னு கேட்பாங்க. சே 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 இல்லை இல்லை, உண்மையிலுமே நான் எங்கேயும் போகலை அப்படின்னு சொல்லுவாங்க. நிஜமாலுமேவா அப்படின்னு கேட்பாங்க. ஆமாம், நிஜமாலுமே தான் சொல்கிறேன், நான் எங்கேயும் போகலை அப்படிம்பாங்க. ம் பட் பரவாயில்ல, பார்க்க அழகாக இருக்க, லட்சணமாக. டெய்லியும் இப்படி இருந்தால் இன்னும் ரொம்ப நல்லா இருக்குமே, கண்ணுக்கு அழகான குளிர்ச்சியாக ஒரு தேவ தேவதையை பார்க்குற மாதிரி இருக்கும்ல இந்த மாதிரி இருந்தா அப்படின்னா. அப்படியே பாரு உன்னோட ஃபேஸில் அந்த ஸ்மைலிங் அப்படியே ஒரு ரோஜா பூ சிரிக்கிற மாதிரியே இருக்குது, பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது, மனசுக்கு ரொம்ப நிம்மதியாக இருக்குது, ரிலாக்ஸாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ம் அப்படியா, ம் இருக்கட்டும் இருக்கட்டும், உன் மனசு இப்போ நிம்மதியாக இருக்குல்ல? ஆ இருக்குது இருக்குது. இந்த மாதிரி இருந்தால் டெய்லியும் ரிலாக்ஸாக இருக்கும், அதனால சொன்னேன். ஆ நல்லா இருக்குப்பா, நல்லா இருக்குது, இந்த காம்பினேஷன் எல்லாம் சிம்பிள், ஆ சூப்பராக இருக்குப்பா அப்படின்னு சொல்லுவாங்க மீரா. ம் இருக்கட்டும் இருக்கட்டும், சரி உள்ளே வரீங்களா இல்லை அங்கேயே நிற்க போகிறீங்களா அப்படின்னு கேட்பாங்க. ஓ ஆமாம், இல்லாத மறந்துட்டேன், இதோ நான் உள்ளே வரேன்னு சொல்லிட்டு அவங்க உள்ளே வருவாங்க. சாப்பிட்டியா நீ? ம் இல்லை. சரி ஓகே, பிரேக்ஃபாஸ்ட் நான் செய்கிறேன், நீ செய்கிறது இருக்கட்டும், இப்போ உடம்பு எப்படி இருக்குது அப்படி கேட்பாங்க. ஏன் என் உடம்புக்கு என்ன பா அப்படின்னு சொல்லுவாங்க. ஓஹோ அதுவா, நேற்று விழுந்ததா, அதெல்லாம் சுத்தமாக இல்லவே இல்லை, மறு ம மறுத்து போச்சுன்னு நினைக்கிறேன், வலியே இல்லை. மறுத்து போகிற அளவுக்கு என்ன நடந்துச்சு, அந்த அளவுக்கு வலியான்னு கேட்பாங்க. அப்பப்பப்பப்பப்பா அதெல்லாம் எதுவும் இல்லை, சும்மா சொன்னேன், வலியே இல்லை, ஏன்னா அங்கே அடியே படலைல்ல, அடிப்பட்டால் தானே மறுத்து போகும் அப்படி சொல்லுவாங்க. ஓ அப்படி, ம் இருக்கட்டும் இருக்கட்டும், ஆமாம் என்ன பிரேக்ஃபாஸ்ட் பண்ண, வாசனையாக இருக்கே அப்படின்னு சொல்லுவாங்க. ம் இருக்கட்டும், நான் கொஞ்ச நேரம் தோசை ஊற்றிட்டுருக்கேன், நெய் தோசை ஊற்றிட்டுருக்கேன் அப்படி சொல்லுவாங்க. ஓ அப்படியா, செம்ம வாசனை வருது, என்ன சட்னி அப்படின்னு கேட்பாங்க. கடலை சட்னி அப்படி சொல்லுவாங்க. வா சூப்பர் காம்பினேஷன். சரி எனக்கு ஒரு முக்கியமான மீட்டிங் இருக்குது, நான் அட்டன் பண்ணுறேன், நீ தோசை ஊற்றி எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொல்லுவாங்க. சரி ஓகே நீ அட்டன் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் மீட்டிங் வந்து அட்டன் பண்ணிகிட்ருப்பாங்க. ஷீலா வந்து தோசையெல்லாம் ஊற்றி ரெடி பண்ணிடுவாங்க. ஆனால் இந்த மீட்டிங் போயிட்டுருக்கிறதுனால அவங்க வந்து ரெடி பண்ணிவிட்டு வெயிட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. இந்த மீட்டிங் எப்படா முடியும், இவங்களுக்கு எப்போ தோ தோசை கொடுக்கலாம், பிரேக்ஃபாஸ்ட் இன்னும் சாப்பிடாம இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஒன் ஹவர் ஆகிடும், முடியாது. ஒன் அண்ட் ஆஃப் ஹவர் ஆகிடும், முடியும். ம் பார்ப்பாங்க. மீரா மீரா இப்படி பேசிகிட்டே இருக்கிறத ஷீலா பார்த்துட்டு இதுக்கு மேலே இது சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளேட்டில் ஒரு ரெண்டு தோசை போட்டு அந்த சட்னி போட்டு எடுத்துகிட்டு வருவாங்க. எடுத்துகிட்டு வந்துட்டு பக்கத்தில் உட்காந்து எதுவுமே பேச மாட்டாங்க. தோசையை பிச்சு அப்படியே சட்னியில் தொட்டு அவங்களுக்கும் வாயில் வச்சுடுவாங்க. வாயில் வச்சதும் மீட்டிங் போயிட்டுருக்கோம். பொசுக்குன்னு வாயில் வச்சதும் ம் அப்படின்னு அவங்கள பார்ப்பாங்க. ம் அப்படிம்பாங்க. என்ன ஊ சு சாப்பிடு அப்படிம்பாங்க. ம் அப்படிம்பாங்க. சு எதுவும் சொல்லாத சாப்பிடுங்க. ஆப்போசிட்டில் கிளைண்ட்டு வேறு ஏதோ ஹலோ ஹலோன்னு சொல்லிட்டு இருப்பாங்க போல். இவங்க அவசர அவசரமாக டபக்குன்னு முழுங்கிட்டு என்ன பண்ணுறேன்னு சொல்லிட்டு மியூட்டில் போட்டு என்ன பண்ணிகிட்ருக்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் அங்கே பேசணும்னு சொல்லிட்டு ஐயோ இரு ஆ சாரி சாரி அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயும் பேசிகிட்டு இருப்பாங்க. அவங்க அதை அந்த சமாளிஃபிகேஷனை பார்த்துட்டு அவங்க சிரிச்சுக்கிட்டே அவங்க மறுபடியும் அங்கே பேசுகிறதுக்காக வாய் திறப்பாங்க இல்லையா, கரெக்டாக அந்த டைமில் எடுத்து மறுபடியும் ஒரு பீஸ் வச்சுருவாங்க. இவங்க உடனே டக்குன்னு திரும்பி பார்ப்பாங்க. ஐயோ அப்படிம்பாங்க. என்ன அப்படிம்பாங்க. நீ என்ன பண்ணிகிட்ருக்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ச ஜாடையிலே சொல்லுவாங்க. அவங்க இருந்துட்டு சிரிச்சுக்கிட்டே பரவாயில்ல மணி என்னாச்சுன்னு பார்த்தியா, இவ்வளோ நேரம் சாப்பிடாம இருக்க, எத்தனை மணிக்கு வந்த, நீ மீட்டிங் அட்டன் பண்ணிகிட்டே இருக்க, அதான் ஒழுங்காக மீட்டிங் பார்த்துட்டே பாரு அப்படின்னு சொல்லுவாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அந்த டைமில் ஆப்போசிட் பர்சன் வந்து ஏதோ ஸ்க்ரீன் ஷேர் பண்ணுவாங்க. அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க, இவங்க வந்து அதை வாட்ச் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஸோ அந்த டைமில் டோட்டலாக மியூட் மியூட் போட்டு ஷீலா வந்து ஊட்டி விட்டுகிட்டே இருப்பாங்க. இவங்க அதை ரசித்து சாப்பிட்டுட்டே இருப்பாங்க. ரெண்டு தோசை, மூணு தோசை, நாலு தோசை இறங்கிடும். அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு வயிறு ஃபுல்லான மாதிரியே ஃபீல் ஆவாங்க. போதும் எனக்கு வயிறு ஃபுல்லாகிடுச்சு. என்னது அவ்வளோ சீக்கிரமா, ரெண்டு தோசை தான் சாப்பிட்டேன். எது ரெண்டு தோசையா, நாலு தோசை சாப்பிட்ருக்கேன் நான், என் வீட்டில் கூட இத்தனை தோசை சாப்பிட்டதில்ல. நீ அன்பாக ஊட்டி விட்டதுனால நாலு தோசை இறங்கிடுச்சு, இறங்குனதே தெரியல அப்படின்னு சொல்லுவாங்க. ம் அப்போது உன்னால் டெய்லியும் நாலு தோசை சாப்பிட முடியும், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ ஊட்டி விட்டால் நான் இப்படி சாப்பிட்டுக்கிட்டே இருப்பேன் அப்படின்னு சொல்லுவாங்க மீரா. நான் ஊட்டி விட ரெடி அப்படின்னு சொல்லுவாங்க ஷீலா. டக்குன்னு அவங்கள திரும்பி பார்த்து சைலண்ட் ஆகி டக்குன்னு அவங்கள திரும்பி பார்த்து ரெண்டு பேருக்கும் ஒரு சின்னதாக ஒரு ஐ கான்டாக்ட் போகும். ஐ கான்டாக்ட் போய் நிஜமாலுமே நீ எனக்கு ஊட்டி விடுவியா அப்படின்னு கேட்பாங்க. இப்போ யார் ஊட்டி விட்றா, நான் தானே ஊட்டி விடுறேன், நீ தானே சாப்பிட்டுட்ருக்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆமாந்தான், ஆனால் என்ன ஆனா அவனா, நான் தான் ஊட்டி விட்டுட்ருக்கேன்ல, அப்புறம் என்ன சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு அன்பாக அந்த தோசையை பிச்சு சட்னியில் தொட்டு அவங்களுக்கும் ஊட்டி விடுவாங்க. இவங்களும் நல்லா அதை ரசித்து மனசார நல்லா திருப்தியாக சாப்பிடுவாங்க. நமக்கு பிடிச்சவங்க யாராக வேணா இருக்கலாம். அம்மா இருக்கலாம், அப்பா இருக்கலாம், அக்காவாக இருக்கலாம், தங்கச்சியாக இருக்கலாம், what ever maybe friend, யாராக வேணாலும் இருக்கலாம். நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி பார்ட்னராக கூட இருக்கலாம். நமக்கு பிடிச்சவங்க ஊட்டி விட்டு சாப்பிடும்போது அது அவ்வளோ நல்லாயிருக்கும். அது நல்லாவே இல்லைனாலும் அது அமிர்தமாக நமக்கு தெரியும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அந்த டேஸ்ட்டு வார்த்தைகளால் சொல்லவே முடியாது. அதை சாப்பிட்டவங்களுக்கு தான் அதோடய ஃபீல் எப்படி இருக்கும்னு தெரியும். ஏன்னா அவங்க கையிலேருந்து வர்றது அது என்னது விஷமாக இருந்தாலும் அமிர்தமாக இருக்கும் இல்லையா? <laughs> நிறைய பேருக்கு அப்படி தான் இருக்கும். சாரி, எல்லாருக்குமே அப்படி தான் இருக்கும். பிடிச்சவங்க என்ன கொடுத்தாலும் அது அமிர்தம் தான், அது விஷமாக கொடுத்தாலும் அமிர்தம் தான். ஓகேவா? சரி, ஓகே, நம்ம ஸ்டோரிக்குள்ளே போகலாம். ஸோ இப்படி நல்லா ஜாலியாக சாப்பிட்டுட்டு அவங்களோட மீட்டிங்ஸ் எல்லாம் அட்டன் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அந்த டைமில் கரெக்டாக டோரு லாக், காலிங் பெல் அடிக்கிற சத்தம் கேட்கும். உடனே ஷீலா இருந்துக்கிட்டு நான் போய் பார்க்குறேன், நீ மீட்டிங் அட்டன் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் போய் டோர் ஓப்பன் பண்ணுவாங்க. ஷீலாவோட ஹஸ்பண்ட் வருவார். வந்ததும் மீரா வாங்க பார்த்ததும் இவங்கள பிளேட்டில் கையில் பார்த்ததும் எதுவும் பேச மாட்டார். ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் இவங்க மீரா வந்து ஷீலாவை பார்ப்பாங்க, ஷீலா வந்து மீராவை பார்ப்பாங்க. ஏன்னா மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா தூரத்தில் இருந்து தான் இப்போ வரைக்கும் அந்த ஃபேமிலியெல்லாம் மீட் பண்ணியிருக்காங்களே தவிர ஒருத்தருக்கு ஒருத்தர் இப்போ வரைக்கும் இன்ட்ரோ ஆகவே இல்லை. டக்குன்னு ஷீலாவோட வீட்டில் மீராவை பார்க்கவும் அவங்க ஹஸ்பண்டு ஷாக் ஆகிடுவார். ஏன்னா மீரா ஷீலா வந்து யார்கிட்டையும் பேசி அவங்க பார்த்ததில்ல. பக்கத்து வீட்டுக்காரங்க கிட்ட கூட ஒரு ஹாய் ஹலோ சொல்லி இவங்க பார்த்ததில்ல. இவங்க பார்த்ததும் ஷாக் ஆகிடுவார். பட் இது என்ன புதுசாக இருக்குது அப்படின்னு தோணுவார். ஏன்னா இத்தனை வருஷம் அவங்கள வந்து பார்த்துட்ருக்காங்க, புதுசாக அவங்க இந்த மாதிரி இருக்கிறதுனால என்ன இது புது பழக்கம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி என்ன சொல்கிறது, அப்செட்டாக இருக்கிற மாதிரி, கோவமாக இருக்கிற மாதிரி அவரோட ஃபேஸ் வந்து இருக்கும். வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஷீலா வந்ததுக்கப்புறம் ஓகே நான் போய் ஃப்ரெஷ் ஆகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் டேரெக்டாக மீராவுக்கு ஒரு ஹாய் ஹலோ என்ன ஏதுன்னு கூட சொல்லாமல் நேராக அவர் பெட்ரூம்க்கு போயிடுவார். இவங்களுக்கு ஒரு மாதிரி ஆகிடும். சி வீட்டில் ஒருத்தவங்க இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு காமன் சென்ஸாக ஒரு ஹாய் ஹலோ சொன்னால் தானே அது நார்மலாக இருக்கும். ஒரு ஹாய் ஹலோ கூட இல்லைன்னா அவங்களுக்கு ஒரு மாதிரி ஹர்ட் ஆகும் இல்லையா? ஸோ மீராவுக்கும் அந்த மாதிரி ஹர்ட் ஆகிடும். என்னடா இது, நம்ம அப்படி என்ன பண்ணிட்டோம் அப்படிங்கிற மாதிரி யோசிப்பாங்க. அப்புறம் உடனே கொஞ்ச நேரத்தில் நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லுவாங்க மீரா. ஹேய் அப்படியெல்லாம் எதுவும் இல்லை, அவர் இப்போ தானே வராரு, ட்ராவல் பிஸ்னஸில் இருந்து, ஸோ அந்த டென்ஷனில் அவர் இருந்திருப்பார், அவர் பேசிக்கலி ரொம்ப நல்லவர், அந்த மாதிரியெல்லாம் நடந்துக்க மாட்டார், கொஞ்சம் வெயிட் பண்ணு அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை ஷீலா நான் கிளம்புறேன், நீ பேசு, இன்னொரு நாள் ஃபேமிலியாக நான் இங்கே வரேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை இல்லை நம்ம இப்போவே பேசலாம் அப்படின்னு சொல்லுவாங்க ஷீலா. இல்லை மீரா நான் கிளம்புறேன், இதுக்கு மேலே நான் இங்கே இருக்கிறது எனக்கு கரெக்டுன்னு தோணலை அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் உள்ள பெட்ரூமில் இருந்துக்கிட்டே கூப்பிடுவாங்க, ஷீலா ஏய் ஷீலா அப்படின்னு சொல்லி கூப்பிடுவாங்க. ஓகே, இவங்களுக்கு ஆல்ரெடி அவர் ஒரு ஹாய் கூட சொல்லாதனால ஒரு மாதிரி இருக்கும். இப்போ ஒரு பெட்ரூம்குள்ளே போயிட்டு இந்த மாதிரி ரியாக்ட் பண்ணுறதுனால மீராவுக்கு வந்து ரொம்ப ஹர்ட்டிங்காக இருக்கும். இல்லை நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து இவங்க கிளம்பிடுவாங்க. இவங்களுக்குமே கொஞ்சம் அப்செட் ஆகிடும். ஏன்னா இப்போ வரைக்கும் ரொம்ப ஹாப்பியாக இருந்துட்டு இருந்தாங்க, திடீர்னு வந்து அவரோட பிஹேவிங் பார்த்ததும் ரொம்ப அப்செட் ஆகி என்னடா இது இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஓடி வந்து நேராக பெட்ரூம் போவாங்க. பெட்ரூம் போனதும் எங்கே என்னோடய டவல், அது எங்கே இது எங்கேன்னு கற்றுக்கிட்டே இருப்பார். கை கை கைன்னு கற்றுக்கிட்டே இருப்பார். அப்புறமா எல்லாத்தையும் எடுத்து கொடுப்பாங்க. அவங்க ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்ததுக்கப்புறம் ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்துட்டேன், எனக்கு சாப்பாடு போட மாட்டியான்னு கத்திக்கிட்டே இருப்பார். சிடு சிடுனே இருப்பார்.
சரி, இப்படி கத்திகிட்டே இருக்கிறதெல்லாம் பார்த்து கேட்டுட்டு தானே மீரா அங்கேருந்து போவாங்க. சிடு சிடுன்னு இருக்கிறத பார்த்துட்டு போனதுக்கப்புறம் அவங்க வீட்டில் உட்காந்து ரொம்ப யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. என்ன இவர் அப்படி இருக்கார், உண்மையிலுமே ஷீலா ஹாப்பியாக இருக்காங்களா, ஷீலா சொன்னதெல்லாம் உண்மைதானா, அவர் நல்லா பார்த்துக்கிறாரா, அவ்வளோ நல்லா பார்த்துக்கிறவரு எப்படி இவ்வளோ இன்டீசெண்டாக பிஹேவ் பண்ணுறாரு எனக்கு தெரியலையே, உண்மையாலுமே ஷீலா ஹாப்பியாக இருக்காளா, அவங்கள நல்லா பார்த்துக்கிறாங்களா, எனக்கு ஏதோ மாதிரியாக இருக்குது, எனக்கு ஒன்றுமே புரியலையே, கடவுளே ப்ளீஸ் என் ஷீலா எங்கே இருந்தாலும் ஹாப்பியாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும், என்னால் என்ன அவளோட சந்தோஷத்துக்கு நான் என்ன பண்ண முடியுமோ அதை நான் எல்லாத்தையுமே பண்ண ரெடியாக இருக்கேன், ப்ளீஸ் அவளை எப்போவும் எந்த கஷ்டமும் அவளுக்கு வரவே கூடாது, அவளுக்கு எந்த கஷ்டம் வர்றதா இருந்தாலும் அந்த கஷ்டம் ஃபுல்லாக எனக்கு கொடு, அவளுக்கு எந்த கஷ்டமும் கொடுக்காத, உடம்பளவில் இருந்தாலும் சரி மனசளவில் இருந்தாலும் சரி அதை எனக்கு மட்டுமே கொடு, அவளுக்கு எந்த கஷ்டத்தையும் கொடுத்துடாத கடவுளே ப்ளீஸ்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கெஞ்சுவாங்க. ஜஸ்ட்டு இவ்வளோ தான் நடந்திருக்கும் அங்கே. அவரோட ஆட்டிடியூட், அவர் நடந்துக்கிற விதத்தை பார்த்ததும் ரொம்ப ஹர்ட் ஆகி அவங்க கடவுள்கிட்ட இப்படியெல்லாம் வேண்டிகிட்டு இருப்பாங்க. ஷீலா வந்து எப்போவும் ஹாப்பியாக இருக்கணும், ஸோ அந்த மாதிரி அவங்களுக்கு எந்த இதுவும் நடந்துடக்கூடாது, எப்போவும் ஹாப்பியாக இருக்கணும், என்னால் முடிஞ்ச வரைக்கும் அவங்கள ஹாப்பியாக வச்சுக்கணும்னு ரொம்ப வேண்டிக்கிட்டே இருப்பாங்க. கண்ணை மூடி கண்ணை மூடி வேண்டிக்கிட்டே இருப்பாங்க. அவங்களால எ கவனமாக எந்த வேலையுமே செய்ய முடியாது. ஒரு மீட்டிங் அட்டன் பண்ண முடியாது, ஒரு சாப்பாடு சரியாக சாப்பிட முடியாது, வீட்டுக்குள்ளே ஏதோ குட்டி போட்ட பூனை அலைஞ்சிக்கிட்டே இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி டென்ஷனில் வீடு ஃபுல்லாக அங்கே இங்கேயும் அலைஞ்சிக்கிட்டே இருப்பாங்க. என்ன பண்ணலாம், இதை எப்படி சால்வ் பண்ணலாம், இதை எப்படி சமாளிக்கலாம், என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே, அவர் இப்படி தான் இருப்பாரா, அவர் அவர்கிட்ட நம்ம எப்படி பேசுகிறது, இது இப்படியே விட்டால் என்ன நடக்கும்னு தெரியல, இத்தனை வருஷமாக ஷீலா எப்படி இருந்தாலும் அது எனக்கு தெரியாது, பட் இதுக்கப்புறம் அவள் லைஃப்பில் ஹாப்பினஸ் மட்டும்தான் இருக்கணும், எந்த அளவுக்கு அவளை சந்தோஷமாக சிரிக்க முடியுமோ அந்த அளவுக்கு அவளுக்கு இந்த உலகத்தில் சந்தோஷத்தை கொடுக்கணும்னு நான் நினைக்கிறேன், அதுக்கு நான் என்னெல்லாம் பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ணுவேன், என்ன நடந்தாலும் சரி, இல்லை நான் எப்படியாவது அவங்க ஹஸ்பண்ட் கிட்ட பேசியே ஆகணும், இதை இப்படியே நான் விட விடுறதா இல்லை, எப்போ பேசலான்னு தெரியல, அதுக்கான டைம் வரும்போது நான் கண்டிப்பாக பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயும் இங்கேயும் நடந்துக்கிட்டே இருப்பாங்க. இதை பால்கனியில் இருந்து ஷீலா பார்த்துருவாங்க. பார்த்ததுக்கப்புறம் அவங்க டென்ஷன் டென்ஷனாக அங்கேயும் இங்கேயும் சுற்றிக்கிட்டே இருப்பாங்க இல்லையா, இப்போ பார்த்ததும் இவங்க என்ன நினைப்பாங்க, அச்சச்சோ பாவம் மீரா ரொம்ப ஹர்ட் ஆயிட்டாங்க போல், இவங்கள நான் எப்படி சமாதானம் பண்ணுறதுன்னு தெரியலையே, இவர் எப்போவும் இந்த மாதிரி நடந்துக்க மாட்டார், இப்போ என்ன புதுசாக இப்படி நடந்துக்கிட்டாரு, ஏன் இப்படி நடந்துக்கிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. இவர்கிட்ட எப்படி பேசுகிறது, இதை பற்றி என்ன சொல்கிறது, இவருக்கு இப்படி எப்படி சொல்லி இவருக்கு புரிய வைக்கிறதுன்னு தெரியலையே, ஒரு வார்த்தை கூட என்கிட்ட கேட்காம இவராக வாய்க்கு வந்தபடி பேசிட்டாரு, இந்த மாதிரியெல்லாம் இவர் பேச மாட்டாரேன்னு இவங்களும் இவங்களுக்குள்ள ஒரு என்ன போயிட்டுருக்குன்னு. ஏன்னா நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன், ஷீலா ஷீலா வந்து லவ் மேரேஜ், ஸோ அவர் ரொம்ப நல்லா பார்த்துக்கிறதா சொல்லியிருந்தேன். அப்படி இருக்கும்போது இவர் ஏன் இந்த மாதிரி நடந்துக்கிட்டாரு அப்படின்னு ரொம்ப யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. இதை எப்படி இவருக்கு சொல்கிறது, இப்போ பேசினா மறுபடியும் ஏதாவது கத்திட்டு வருவோம் அப்படிங்கிற ஒரு பயத்துலேயே அவங்க இருப்பாங்க. அந்த பக்கம் ஷீலா டென்ஷனில் இருப்பாங்க, இந்த பக்கம் மீரா டென்ஷனாக இருப்பாங்க. என்ன எப்படி இது எப்படி ஸ்மூத்தாக கொண்டுட்டு போகிறதுன்னு தெரியாமல் அவங்க அவங்க இவங்கள பற்றி கவலைப்பட்டுட்டு இருப்பாங்க, இவங்க அவங்கள பற்றி கவலைப்பட்டுட்டு இருப்பாங்க. இப்படியே மாற்றி மாற்றி ரெண்டு பேரும் கவலைப்பட்டுட்டு இருப்பாங்க. இதுக்கு என்ன சொல்யூஷன், எப்படி கொண்டு போகலான்னு யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. நானும் இதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே நெக்ஸ்ட் நாளைக்கு எபிசோடில் உங்களுக்கு டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஆல்மோஸ்ட்டு முடிஞ்சால் நாளைக்கு ஸ்டோரியை முடிச்சிடுவேன், இல்லைன்னா அடுத்த எபிசோடில் தான் நான் முடிப்பேன். ஸோ ஸ்டோரி நல்லா இருந்துச்சு அப்படின்னா ப்ளீஸ் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நான் உங்ககிட்ட சொல்லியிருந்தேன் சண்டேக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நான் முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாக போடுறேன்ட்டு. சென்னையில் நல்ல மழை, பட் என்னால் அந்த டைமிங் கொஞ்சம் கொண்டு வர முடியல. பட்டு ஷுர் நான் நெக்ஸ்ட்டு ஸ்டோரியை இந்த மாதிரி டிலேயாக போட மாட்டேன். நைன் ஓ கிளாக் முடிஞ்ச அளவுக்கு நான் போட ட்ரை பண்ணுறேன். என்னோடய சுச்சுவேஷனையும் நீங்கள் புரிஞ்சுக்கிறீங்க, அதுக்கு ரொம்ப thanks. உங்களுக்கு எவ்வளோ thanks சொன்னாலும் பத்தாது, அது போதவும் போதாது. அந்த அளவுக்கு நீ நீங்கள் வந்து என்னோடய சுச்சுவேஷனை புரிஞ்சுக்கிறீங்க, அதுக்கு ரொம்ப ரொம்ப thanks. And okay, good night. மீதி என்னங்கிறத நான் நாளைக்கு சொல்கிறேன். Bye bye.